மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் உள்வாங்கியதால் கடலூர் புதுச்சேரி இடையேயான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகள் திறக்கப்பட்டதால் புதுச்சேரியில் உள்ள தென்பெண்ணை, சங்கராபரணி மற்றும் மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோரம் உள்ள கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனிடையே வெள்ளம் காரணமாக இடையார்பாளையம் பகுதியில் உள்ள ஆற்றுப்பாலம் திடீரென உள்வாங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் உடனடியாக சாலையை மூடி வாகனங்களை மாற்றுப்பாதையில் திருப்பிவிட உத்தரவிட்டார். தொடர்ந்து முதலமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு தகவல் தெரிவித்தவுடன் சம்பவ இடத்திற்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பாலத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வில் பாலம் உறுதித்தன்மையுடனும் இருப்பதாகவும் இடையாளர் பாளையத்துடன் பாலம் இணையும் இடத்தில் வெள்ளப்பெருக்கால் அங்கிருந்த மணல்கள் வெள்ளத்தில் அரித்து செல்லப்பட்டதாகவும் தெரியவந்தது. தொடர்ந்து பாலத்தை இரவோடு இரவாக சரி செய்ய அறிவுறுத்திய முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பிற்பகலுக்குள் பாலம் முழுவதுமாக சரி செய்யப்பட்டு மீண்டும் போக்குவரத்தை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனிடையே பாலம் சேதமடைந்ததன் காரணமாக புதுச்சேரி கடலூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் அனைத்தும் மாற்றுப்பாதையில் கொம்பாக்கம், திருங்காஞ்சி, தவளக்குப்பம் வழியாக கடலூருக்கு திருப்பிவிடப்பட்டது.